السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நேரத்திலே எல்லோரும் மிகவும் பசியோடு இருப்பீர்கள். எனவே எனக்கு வழங்கப்பட்ட பதினைந்து நிமிடங்களையும் நான் எடுப்பதற்கு விரும்பவில்லை. என்னளவு அவசரமாக எனது உரையை முடித்துவிட்டு உங்களுக்கு நேரத்தை தரலாம் என நினைக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் ஒரு மனிதன் நினையாபுரத்திலிருந்து வருகிறது என்பதற்கு எனது வாழ்க்கை உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால், எனக்கு இந்த ரியாதை பற்றியோ அல்லது ஜாமியாத்து மலிக் சவுதை பற்றியோ எந்த விதமான அறிமுகமும் கிடையாது. நமக்கு தெரிந்தது என்ன? மதீனா இஸ்லாமியா ஜாமியா மாத்திரம்தான் தெரியும். எனவே அதற்கு அங்கு சென்று கல்வி கற்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல முயற்சிகள் செய்து கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக இந்த ஜாமியத்துல் மலிக் சவுத் வரக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அதனுடைய வரலாறு பெரிய வரலாறு, அதை சொல்வதற்கு நேரம் இடம் கொடுக்க மாட்டாது. அதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு. அப்போ இங்கு எங்களுக்கு அனுமதி கிடைத்தவுடன் முதல் கட்டமாக நான் செய்த வேலை என்னவென்று சொன்னால், நமது ஆசை என்ன? ஷரியா கல்வியை கற்க வேண்டும், ஹதீஸு, தஃப்சீர், இதுபோல் ஏதாவது ஷரியா துறையில் கற்க வேண்டும் என்பதுதான் நமது ஆசை. எனவே இப்பொழுது நான் தேடுகின்றேன், மலிக் சவுதிலே போய் குல்லியத்து ஷரியா இருக்கிறதா, குல்லியத்து ஹதீஸ் இருக்கிறதா என்று தேடுகிறேன் தேடுகிறேன் கிடையாது. யாரையும் தெரிந்த தெரியவும் மாட்டுச்சு. எங்களை ஸ்ரீலங்காவில் இங்கே குல்லியத் ரியாதில் படிக்கிற யாரையும் தெரியாது, க மலிக் சவுதையும் தெரியாது, இமாமையும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அப்போ யாருமே அறிமுகமும் கிடையாது. இங்குள்ளவர்களையும் பெரிதாக யாரையும் அறிமுகமும் கிடையாது. எனவே சின்ன வயது, எத்தனை வயது? இருபது வயது, இருபது வயது தான். இப்போ எனவே இப்பொழுது ஒரு பெரிய ஒரு கவலையோடு தான் நான் இங்கு வருகிறேன். இப்போ மாகதை முடித்துவிட்டு என்ன செய்வது, இப்போ குல்லியத்துல் ஹதீஸ் எதுவுமே கிடையாது என்ற ஒரு எண்ணத்திலே வந்தவுடன் முதல் முதலாவதாக நான் இங்கு வந்து ஒருவரை சந்தித்து, ஒரு ஷேகை சந்தித்து கேட்ட கேள்வி, இங்கு மார்க்க கல்வி படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டவுடன் அவர் சொன்னார், ஆமாம், அங்கே ஒரு கிசும் இருக்கிறது, குல்லியாவெல்லாம் கிடையாது, ஒரு கிசும் இருக்கிறது என்று சொன்னவுடன் ஓரளவு மன திருப்தி ஏற்பட்டது நான் அதை கேட்டவுடன். இப்போ எனவே இப்படித்தான் இங்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போ இங்கு வந்தவுடன் கூட இங்கு யார் இருக்கிறார்கள், எங்கள் இலங்கையை சேர்ந்த சகோதரர்கள் யாராவது இருக்கிறார்களா இல்லையா என்ற எதுவுமே தெரியாத ஒரு நிலையில் தான் வந்தேன். எனவே இதைத்தான் நான் கருதுகிறேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு கற்பதற்கு வாய்ப்பளித்தது உண்மையில் ஒரு பெரிய பாக்கியம். மதீனாவுக்கு சென்றிருந்தால் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கலாமா என்பது ஒரு கேள்விக்குறி. எங்களுக்கு தெரியும், மதீனாவிலே மாஜிஸ்தீரோ அல்லது துக்தூரோ படிப்பது என்பது மிக சிரமமான ஒரு விடயம். ஏன் அங்கு தெரிவு எல்லாம் மிக சிரமமானது, ஒரு எடுப்பதற்கு மிக குறைந்தவர்களைத்தான் எடுப்பார்கள் என்ற பல பல்வேறு போட்டி போட்டித்தன்மைகள் இருப்பதனால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. எனவே நான் நானே எதிர்பார்க்காமல் ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தெரிவு செய்து அப்பொழுது எவ்வளவு நாள் கற்கப் போகிறோம் என்ற ஒரு கேள்விக்கு அன்று எங்களுக்கு சொல்லப்பட்டது, ஐந்து வருடங்கள் நீங்கள் கற்க வேண்டும். என்ன, ஐந்து வருடங்கள் கற்க வேண்டும், ஒரு வருடம் மகதிலே இன்னும் நாலு வருடங்கள் குல்லியாவிலே கற்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அப்போ அதே ஒரு பெரிய ஒரு பாரமாக தெரிந்தது. ஐந்து வருடங்கள் கற்க வேண்டும் என்று எமது ஆசிரியர்கள் கூட ஐந்து வருடங்கள் இருக்க போகிறீர்களா சவுதியில் சென்று என்று கேட்டார்கள். இப்போ நானும் அப்படித்தான் நினைத்தேன், பெரும் ஒரு பாரமாக. ஆனால் இன்று பதினெட்டு வருடங்கள் எப்படி உருண்டோடியது என்றே தெரியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பயணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இலகுவாக்கி தந்தான். அதற்கு அல்லாஹ்வுடைய உதவிக்கு பின்னால் முக்கியமாக பெற்றோருடைய துவாக்கள், பெற்றோருடைய துவாக்கள் தான் மிக முக்கியமானது. ஏனென்றால் என்னுடைய முயற்சி இதற்காக வேண்டி மிக சொற்பமானது என்று தான் நான் சொல்ல வேண்டும். சில சகோதரர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள், அவர் வந்து எழுத மாட்டார், என்ன மரணம் செய்து கொள்வார் என்று சொன்னார். அதுதான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய பலவீனம். நான் செய்த மிகப்பெரிய தவறு அதுதான். அதை யாருமே செய்து விடாதீர்கள் என்றுதான் என்பதுதான் எனது பணிவான அறிவுரை. நாம் கற்கக்கூடிய விடயங்களை பொதுவாக நமக்கு ஞாபக சக்தி இருக்கிறது, அல்லது எப்படியாவது ஞாபகம் செய்து வைத்து எழுதிவிடலாம், அல்லது எக்ஸாம்களை எப்படியாவது பாஸ் பண்ணிவிடலாம் என்ற எண்ணத்திலே நாம் இருப்பதுதான் நமது வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு தடைக்கல்லாக இருக்கிறது. நாம் கற்ற விடயங்களை எல்லாம் சரியாக படித்த விடயங்களை எல்லாம் நாம் சரியாக பதிந்து வந்திருந்தால், புத்தகங்களை எப்படி வாசிக்க வேண்டுமோ அப்படி வாசித்து கொண்டு வந்திருந்தால் இதைவிட எத்தனையோ பல்வேறு மடங்கு அறிவுகளை நாங்கள் பெற்றிருக்கலாம், முன்னேற்றங்களை அடைந்திருக்கலாம். எனவே ஒரு நாளும் நாங்கள் நமது மரண சக்தியிலே தங்கியிருப்பது நமது முன்னேற்றத்துக்கு அது மிகப்பெரிய ஒரு தடையாக அமையும். சில வேளை அது ஒரு சோம்பரத்துக்கு செய்யக்கூடிய ஒரு வேலைதான். ஏன் ஒரு புத்தகத்தை எடுத்தால் அல்லது ஒரு விடயத்தை படித்தால் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றால் எழுதுவது, புத்த கொப்பியை எடுத்துச் செல்வது, எழுதுவது, பேனையை வைத்து எழுதுவது என்பது ஒரு சிரமமான ஒரு விடயம். ஆனால் அதுதான் உண்மையிலேயே நமது வாழ்க்கையில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பயனை நமக்கு வழங்கக்கூடியது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக எனது வாழ்க்கையிலிருந்து சொல்லக்கூடிய படிப்பினை அதுதான் முக்கியம். முக்கியமான படிப்பினை என்னவென்று சொன்னால், ஒரு நாளும் நாங்கள் பிஏ கற்கையோடு நமது படிப்பை முடித்துவிடக்கூடாது. அதற்கு பின்னால் எம்ஏ, அதுக்கு பின்னால் உள்ள உயர்கல்விகளுக்கு நாங்கள் செல்ல வேண்டும். அங்குதான் நமது உண்மையான திறமைகள், ஆற்றல்கள் வளர்க்கப்படுகின்றன, கட்டியெழுப்பப்படுகின்றன. அதற்கு முன்னால் உள்ளது ஒரு சாதாரண ஒரு காலம்தான். பிஏ கற்கை என்பது ஒரு வெறுமனே சர்டிஃபிகேட்டுக்காக உள்ள ஒரு காலமே தவிர, அதற்கு பின்னால் தான் நமது உண்மையான அறிவுக்கான ஒரு பரிசோதனை அங்குதான் நடைபெறுகிறது. நாங்கள் பிஏல கற்ற விடயங்கள் கூட சரியான முறையில் பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு களம் அங்குதான் கிடைக்கிறது. யாரெல்லாம் இந்த மேற் மேற்கல்வியை உயர்கல்வியை கற்காமல் செல்வார்களோ அவர்கள் வெறுமனே நீச்சலை நீச்சலை புத்தகத்திலே படித்துவிட்டு செல்வதை போன்றுதான் அவர்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். நீச்சலை புத்தகத்திலே படிப்பதன் மூலமாக, தியரியிலே படிப்பதன் மூலமாக எந்த விதமான புண்ணியமும் கிடையாது. நீச்சல் தடாகத்திலே சென்று நீந்தினால்தான் புண்ணியம். அதே போலதான் உயர்கல்வியை நாங்கள் அதை சேர்ந்தால்தான் நமது அந்த ஆய்வு ஆற்றல்கள் வளர்க்கப்படும், ஆய்வு ஆற்றல்கள் வளர்க்கப்படும். எனவே நாங்கள் அதிலே சென்று நம்மை கட்டாயம் வளர்த்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டிலே தொண்ணூற்றி ஆறிலே நமது இந்த மார்க்க பயணம் ஹிஃபுதுடைய வாழ்க்கையோடு ஆரம்பிக்கின்றது. அதிலே இருந்து மீசானியாவிலே கற்ற காலத்திலே முக்கியமாக நாம் பெற்றுக்கொண்ட பயன் என்னவென்று சொன்னால் அரபு மொழி ஆற்றல். அரபு மொழி ஆற்றலை மாஷா அல்லாஹ் என்ன ஒரு அரபு விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியை மாஷா அல்லாஹ் அங்கு தந்தார்கள். அதுதான் எங்களுக்கு இங்கு வந்ததன் பின்னாலும் பயனளித்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் வகுப்பிலே பாடங்கள் வாசிக்கக்கூடிய நேரத்திலே ஆசிரியர்கள் கேட்பார்கள், லஅல்லக தலப்துல் இல்ம சாபிகன் என்பதாக கேட்பார்கள். எனவே அது அந்த மீசானியாவுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நான் அதனை கருதுகிறேன். எனவே அதனை அதற்கு பின்னால் உண்மையிலே ஓரளவு நம்மை வளர்த்தது இந்த உயர்கல்வியிலே சேர்ந்ததன் பின்னால் தான். அதுவும் குறிப்பாக இந்த பல்கலைக்கழக கல்விக்கு அப்பால் கற்ற விடயங்கள் பல விடயங்கள் இருக்கின்றன. பல்கலைக்கழகங்களுக்கு அதுக்கு அப்பால் கற்ற விடயங்கள் பல விடயங்கள் இருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், முக்கியமான நான்கு பகுதிகள் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால்தான் அவனால் சிறந்த ஒரு ஆலிமாக தாயாக அவனால் பரிணமிக்க முடியும். அதிலே முக்கியமானது முதலாவது இல்ம், இரண்டாவது தஸ்கியா, மூணாவது அல் வாய், நான்காவது மன்ஹஜுல் இஸ்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு விடயங்கள் யாரிடத்திலே சேர்ந்து காணப்படுகிறதோ அவரால் தான் சமூகத்துக்கு மிக நல்ல பயன்களை, ஆக்கபூர்வமான பணிகளை, திட்டங்களை முன்வைக்க முடியும். இல்லாவிட்டால் அதிகமானவர்கள் இல்மோடு மாத்திரம் சுருக்கிக் கொள்கிறார்கள். இன்னும் சிலர் தஸ்கியா அவர்களிடத்தில் இருக்கிறது, கற்ற கல்வியை தமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பகுதி இருக்கிறது. மூன்றாவது அந்த வாய் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விழிப்புணர்வு, இந்த உலகத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உலகத்திலே என்னென்ன சவால்கள் எல்லாம் இருக்கின்றன, தவா களத்திலே நாங்கள் என்ன விடயங்களை எல்லாம் சந்திக்கப் போகிறோம் என்ற அந்த விடயங்களை பற்றிய தெளிவுகள், அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய பயிற்சிகள், இவற்றை நாங்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இவற்றுக்கான பயிற்சிகள் அனைத்தையும் எங்களால் இலங்கையில் உள்ள மதரசாக்களிலோ அல்லது ப பல்கலைக்கழகங்களிலோ பெற்றுக்கொள்ள முடியாது. இன்று வெளியிலே அதற்கான எத்தனையோ பயிற்சிகள் பள்ளிவாயில்களிலே வழங்கப்படுகின்றன, எத்தனையோ சென்டர்களிலே வழங்கப்படுகின்றன. அதே போல குறிப்பாக இன்று எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான் எனது வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கம் செலுத்தியது என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகுள்ள எனது வாழ்க்கைக்கும் அதற்கு முன்னால் உள்ள வாழ்க்கைக்கும் இடையிலே மிக பாரிய வேறுபாடுகள் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னால் என்னை யாருக்குமே தெரியாது தெரியாது பெரிய பெரிதாக அறிமுகம் கிடையாது தமிழ் உலகத்திலே. அதற்கு பின்னால் தான் மக்களுக்கு மத்தியிலே அறிமுகம் அறிமுகம் கிடைக்கின்றது. அந்த நேரத்திலே எனக்கு உதவிய இந்த கல்விதான் ஒன்லைன் மூலமாக ஒன்லைன் மூலமாக கற்பிக்கப்படக்கூடிய கல்விகளிடையே பல கற்கைகளிடையே நான் சேர்ந்து படித்தேன். அதிலே முக்கியமாக பர்னாமஜ் சினாத்தில் முஹாவிர் என்ற ஒரு பர்னாமஜ் எட்டு மாதங்களை கொண்டது. அதிலே இரண்டு வெஜ்ஜுகளிலே நான் கல் கல்வி கற்றேன். முதலாவது மூன்றாவது வெஜ்ஜிலேயும் ஆறாவது வெஜ்ஜிலேயும் நான் கல்வி கற்றிருக்கிறேன். அதாவது முதலாவது மூன்றாவது வெஜ்ஜிலே கல்வி கற்றது ஒரு அளவு, அதிலே நாங்கள் சான்றிதழ் எடுத்தாலும் கூட அது அது சரியான முறையில் கற்கவில்லை என்ற ஒரு உணர்வு இருந்ததனால் மீண்டும் அதிலே ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதற்கு பின் அதிலே திரும்ப சென்று கற்றோம். அதிலே நான் மாத்திரம் கற்கவில்லை, என்னோடு எனக்கு கல்வி கற்றுத்தந்த பல்கலைக்கழகத்திலே இருபது வருடங்களுக்கு மேலால் அனுபவம் உள்ள பேராசிரியர்கள் கூட அதிலே இணைந்து கற்றார்கள். அதிலே நடத்தக்கூடியவர்கள் பெரிய பேராசிரியர்கள் அல்ல, சாதாரண மாணவர்கள் தான். ஆனாலும் அவர்களுடைய அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய முறை, அதனுடைய ஒழுங்குபடுத்தக்கூடிய முறை, அந்த மன்ஹஜியாக்கள், இதுதான் மிக முக்கியமானது. ஒரு மாணவருக்கு, ஒரு தாய்க்கு, ஒரு ஆலிமுக்கு முக்கியம் என்னவென்று சொன்னால் எவ்வளவு அதிகமாக கற்பது என்பதல்ல, மாற்றமாக எப்படி கற்கிறோம், எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும், எப்படி மக்களை அணுக வேண்டும் என்ற இந்த அணுகுமுறைகளை கற்பதும் அது மிக மிக முக்கியமானது. நான் எத்தனையோ கோர்ஸ்களில் சேருவது எதற்காக என்று சொன்னால் அதனை எப்படி செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக. பல கோர்ஸ்களிலே சேர்ந்திருக்கிறேன் எதற்காக வேண்டும் என்றால் இவர்கள் எப்படி ஒரு புதிய அணுகுமுறையை கையாண்டு இந்த மார்க்க கல்வியை மக்களுக்கு கொடுப்பதற்கு பல்வேறு வித யுக்திகளை கையாளுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக. எனவே அந்த அந்த பயிற்சிகள் எல்லாம் சேர்ந்த பொழுதுதான் அது அதனுடைய விளைவாக மாஷா அல்லாஹ் தமிழ் உலகத்திலும் பல்வேறு புதிய புதிய திட்டங்களை வைப்பதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். அதிலே மிக குறிப்பாக நமது லஜ்னத்து ஸுபராஉ ஸைலான் மூலமாக நாம் நடத்திய மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து நடத்திய ஐயாயிரத்துக்கும் அதிகமான சகோதர சகோதரிகள் கலந்து கொண்ட அந்த போட்டி, சர்வதேச ரீதியான அந்த போட்டியிலே உண்மையிலே எதிர்பாராத விதமாக, நாம் எதிர்பார்க்காத விதமாக பெரிய மாற்றங்களை நாங்கள் அதிலே கலந்து கொண்டவரிடத்திலே கண்டோம். ஒரு போட்டியின் மூலமாக இவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா என்பது அன்றுதான் நமக்கு விளங்கியது அன்றுதான் நமக்கு விளங்கியது. அதிலே குர்ஆனை கற் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புகளை முதலாவது முறையாக வாசித்த எத்தனையோ பேர் இருந்தார்கள். இதற்கு முன்னால் வாசித்தாலும் இப்பொழுதுதான் இந்த போட்டி என்று வரும்பொழுது அதிலே கேட்கப்படக்கூடிய அந்த கேள்விகளை முறைகளை பார்த்து நாங்கள் அல் குர்ஆனிலே எங்களது வாழ்க்கைக்கு எத்தனையோ படிப்பினைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம், குர்ஆனில் இவ்வளவு தீர்வுகள் எல்லாம் நமது பிரச்சனைகளுக்கு இருக்கிறதா என்று படித்துக் கொண்டவர்கள் இப்படி பல பேர். இப்படி அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய கல்வியை ஒரு குறுகிய வட்டத்தோடு நாங்கள் சுருக்கிக் கொண்டோம். அது பல்கலைக்கழக கலாநிதி பட்டம் வரைக்குமாக இருந்தாலும் கூட அது மிகவும் குறுகிய ஒரு கல்விதான். அதற்கு வெளியிலே நாங்கள் கற்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இன்று நாங்கள் பார்க்கின்றோம், தாவா களத்திலே இன்னும் நிறைய சகோதர சகோதரர்கள் எங்களுக்கு ஆலிம்கள் தேவைப்படுகிறார்கள். எத்தனையோ பேர் இன்று தாவா களத்திலே இருக்கிறார்கள், ஒருவரும் இல்லாததற்காக இருக்கிறார்கள். குறிப்பாக நன்முஸ்லிம் தாவாவிலே ஈடுபடக்கூடிய சகோதரர்களை நீங்கள் பார்த்தால் அவர்களுக்கு மார்க்க அறிவு மிக மிக குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிக்காவிட்டால் முஸ்லீம்களுக்கு கெட்ட பேர் வந்துவிடுமே என்ற ஒரு ஆதங்கத்திலே, ஒரு ஆர்வ கோளாறிலே அவர்கள் தாவாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கெல்லாம் வழிகாட்ட வேண்டிய பல தேவைகள் இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் நாங்கள் தேடி படிக்க வேண்டும். இறுதியாக ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்ளலாம் என நினைக்கின்றேன். குறிப்பாக இவற்றையெல்லாம் எப்படி செய்வதற்கு நேரம் இருக்கிறதா என்ற சில சகோதரர்கள் கேட்கலாம். நிறைய பேர் என்னிடத்திலே தொடர்பு கொண்டு, மௌலவி நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, ஏழும்டா பதில் சொல்லுங்க. நான் சொல்கிறேன், அப்படி ஒரு பிஸியுமே இல்லை, அப்படி ஒரு பிஸியுமே இல்லை. அந்த பிஸின்னு சொல்லக்கூடியவர்களை நான் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. பிஸின்னு சொன்னால் என்ன உங்களோட அவுட்புட் எங்கே, உங்களோட நத்தாயிஜ் எங்கே, வேணும் இன்ஜாசாத்துக்கும் பிஸி பிஸிங்கன்னா ஏதாவது ஒன்று சாதிக்கணுமா இல்லையா? ஒரு சாதனையும் இல்லாத பிஸி, என்னதான் பிஸியோ அல்லாஹு ஆலம். எனது ஆசிரியரிடத்திலே நான் பார்த்த விடயங்கள், எனது முஷ்ரிஃப் ரிசாலத் மாஜிஸ்திரில் ஃபஹதுர் ரூமி, ஃபஹதுர் ரூமி என்று சொன்னால் இந்த உலக அரபு உலகத்திலே அவரை தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. அடிக்கடி பல வெளிநாடுகளுக்கே சென்று செல்லக்கூடிய செல்லக்கூடிய மூத்தவர்களாத்திலே கலந்து கொள்ளக்கூடிய, பல நூல்களை ரிவ்யூ பண்ணக்கூடிய, முராஜா பண்ணக்கூடிய, பல ஆய்வுகளை திருத்தக்கூடிய, பல நாடுகளோடு சம்பந்தப்பட்ட பல நூட்களை எழுதி அவருடைய நூட்கள் தான் அரபு உலகத்திலே பல்கலைக்கழகங்களிலே புத்தகமாக படிப்பிக்கப்படுகின்றன. இப்படி ஒரு பிஸியான ஒரு மனுஷர். அப்போ நான் அவரிடத்திலே எனது ஆய்வு இந்த மாஜிஸ்திர் ஆய்வுகளில் ஏதாவது ஒரு பகுதியை எழுதி அனுப்புவேன். ஒரு இருபது முப்பது பக்கங்கள் எழுதி அனுப்பினா, என்ன இருபது முப்பது பக்கம் எழுதி அனுப்புகிற, ஒரு நூறு இருபது நூறு பக்கம் எழுதி அனுப்பு என்று சொல்லுவார். நான் எழுதி அனுப்பக்கூடியதை அடுத்த நாள் காலையில் திருத்தி அனுப்பிடுவார் எல்லாம். அப்போ அவர் எவ்வளோ பிஸியான மனுஷன். அப்போ நான் பார்த்தேன், இவர் செய்யணுமானா நமக்கு ஏன் செய்யலாது? அப்போ எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனிதனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஆற்றல்கள் அபரி அபரிமிதமானது, அபரிமிதமானது. எனவே நாங்கள் அதனை பயன்படுத்தாததனால் தான் எங்களால் சாதிக்க முடியாமல் இருக்கின்றனவே தவிர உண்மையிலே எங்களுக்கு ஆற்றல் இல்லாமல் இல்லை. எனவே நாங்கள் நேரத்தை, உதாரணம் எனது நேரங்களை கூட நான் எடுத்துக்கொண்டால் எத்தனையோ நேரங்கள் வீணாகுவது அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருந்தும் ஓரளவு நேரத்தை பயன்படுத்தியதனால் பல சகோதரர்கள் நினைக்கிறார் நிறைய வேலை செய்கிறார் என்று. இல்லை, நான் சரியாக பயன்படுத்தி இருந்தால் இன்னும் நிறைய வேலைகளை செய்திருக்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த நேரம் என்பது மிக பொன்னானது. எனவே இந்த நேரங்களை நாங்கள் மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். இன்று குறிப்பாக இந்த வாசிப்பு துறையை நாங்கள் எந்த அளவுக்கு எங்களை வளர்த்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் முன்னேற முடியும், பல விடயங்களை கற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக ஒவ்வொரு ஆலிமை பொறுத்தவரையில், தாயை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு மாதமும் வாசிக்க வேண்டிய நூட்களுடைய பட்டியல் அவரிடத்திலே கட்டாயம் இருக்க வேண்டும். ஆனால் அந்த பழக்கம் எங்களிடத்திலே கிடையாது, என்னிடத்திலும் கிடையாது. அப்படியான பட்டியல் ஒன்றை வைத்து வாசிக்கிறேன் என்றால் இல்லை, அப்படி கிடையாது. அதற்கான ஒரு பதிலீடு தான் நான் சொன்ன அந்த பராமிஜுல் எலக்ட்ரோனியா ஆன்லைன் மூலமாக கற்கக்கூடிய அந்த கல்விக்கூடங்கள். அவற்றிலே சில அகீதாவுடைய மஹதுல் ஆஃபாக் என்ற அக்கீதா துறையில் நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்பது ஆரம்பித்தது, இன்னும் முடிக்கவில்லை, அவர் முடிக்கிற ஐடியாவும் இல்லை. அதே போல் மகது முஃபஸ்ஸிர் நாலு வருடங்கள், இப்படி பல வருடங்களை கொண்ட கற்கை நெறிகள். இவற்றிலே நீங்கள் சேர்ந்தால் அதனுடைய விளைவு என்னவென்றால் அந்த குறையை அது நிவர்த்தி செய்யும். நீங்கள் திட்டம் போட்டு வாசிக்க வேண்டிய அந்த திட்டங்களை எல்லாம் அவர்களாக உங்களுக்கு திட்டம் போட்டு தருவார்கள். இந்த இந்த கிழமைக்கு இந்த புத்தகத்திலிருந்து இத்தனை பக்கத்திலிருந்து இத்தனை பக்கம் வரைக்கும் வாசி என்று சொல்வார்கள். எனவே நாங்கள் அதனை ஃபாலோ பண்ணி போனாலே மாஷா அல்லாஹ் எங்களுடைய பெரிய ஒரு வளர்ச்சியை நாங்கள் காண முடியும். அதன் மூலமாக பல பயன்களை நாங்கள் அடைய முடியும். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மார்க்கத்திற்காக இன்னும் அதிகமாக கற்கக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தருவானாக. அடுத்து இந்த கலாநிதி பட்டங்கள் என்பதையெல்லாம் ஒரு வெறும் பட்டமே தவிர இது ஒரு அறிவுக்கான எல்லையும் அல்ல, ஒரு அடையாளமும் அல்ல அடையாளமும் அல்ல. இது ஒரு வெறும் தாழ்தான். நாங்கள் எங்கள் கல்வியை வளர்த்து கொள்ளவில்லை என்றால் இந்த கலாநிதி பட்டமாக இருக்கலாம், முதுமானி பட்டமாக இருக்கலாம், எதுவுமே பிரயோசனம் கிடையாது. அதற்கு மாற்றமாக எந்த பட்டமும் இல்லாமல் இன்று எத்தனையோ பேர் எங்களுடைய இலங்கையிலும் தமிழ்நாடுகளிலும் தமிழ் உலகத்திலும் வெளிநாடுகளிலும் பல்வேறு சேவைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் எத்தனையோ பட்டம் எடுத்தவர்கள் எந்த சேவையும் செய்யாமல் அவர்களும் அவர்களுடைய பாடும் என்று இருக்கக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே வெறுமனே பட்டங்கள் முக்கியமல்ல. அடுத்ததாக இறுதியாக கட்டாயமாக நான் நன்றி செலுத்த வேண்டிய முக்கியமான சகோதரர்கள் இங்கும் இருக்கிறார்கள், வெளியிலும் இருக்கிறார்கள். அதில் முக்கியமாக எனது அல்லாஹ்வுக்கு பின்னால் எனது பெற்றோர்கள், அவர்களுடைய தியாகம் மிக மட்டிட முடியாது. அதே போல் எனது குடும்பம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எனது சகோதரர்கள், குறிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன அவர்கள் சொன்ன எனது தாய் சொன்னது போல எனக்கு அடுத்த த சகோதரர் ஃபாஹிம் அவர்கள் தான் எனது அனைத்து பொறுப்புகளையும் அழகாக வீட்டிலே இருந்து செய்து கொண்டிருந்தார். அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த கூலியை வழங்க வேண்டும். அதே போல் எனது ஏனைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக அடுத்ததாக எனது குடும்பத்திலே வந்திணைந்த எனது மனைவி, அவருடைய தியாகத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. எனது பதினைந்து வருடமாக கூடுதா கூட கூட இருந்து இந்த கல்விக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் பிள்ளை வளர்ப்பிலும் ஏனைய விடயங்களும் எனது விடயங்களையும் பிள்ளைகளுடைய விடயங்களையும் என்னை விட மிக குறிப்பாக நான் தான் எனது பிள்ளைகளை மார்க்க ரீதியாக அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பது போன்ற விடயங்களிலே கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். இருந்தாலும் என்னை விட அதிகமாக அவர்கள் தான் அதில் முயற்சி செய்தார்கள். பிள்ளைகளை அரபு மொழியிலே பேச வைக்க வேண்டும் என்று மிக மிக கவனமாக இருப்பார்கள். அவருடைய அந்த ஆர்வத்தை பார்த்து எனக்கே சில வேளை என்ன இது என்ன பெரிய கரைச்சலாகிறப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் ஒன்று வரும். இருந்தாலும் அவர் வந்து என்ன எனது மனைவி மிக பொறுமையோடு மிக தியாகத்தோடு, எனக்கு தெரியும் உங்களுக்கு எனது மனைவி வகு வகுப்புக்கள் டியூஷன் கிளாஸ் செய்யக்கூடியவர். டியூஷன் கிளாஸ் செய்துவிட்டு வந்து அடுத்த கிழமை பிள்ளைகளோடு இருந்து குர்ஆனை பாடமாக்கி கொடுப்பதிலும் பாடசாலை பாடங்களை அவருக்கு விளங்கப்படுத்துவதிலும் இப்படி மிக சிரமத்தோடு அவருடைய அந்த ஒத்துழைப்பு இல்லாவிட்டால் இந்த கல்வியை எனது தாய் சொந்தனை போல உண்மையிலே முடித்திருக்க முடியாது. அதே போல் அவருடைய குடும்பத்தார்கள் நமக்கு உதவியாக இருந்தார்கள். அடுத்ததாக இந்த கல்வி மிகச்சிறந்த முறையிலே செல்வதற்கான முக்கியமான ஒரு நபர் அவர் நம்ம நம்மோடு இந்த சபையிலே இல்லாவிட்டாலும் ஷேக் ரஷாத், கலாநிதி ரஷாத் அவர்கள், அவருடைய பங்களிப்பு சொல்லி முடிக்க முடியாத ஒரு பங்களிப்பு. அவரும் அவருடைய குடும்பமும் மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பை எங்களுக்கு வழங்கினார்கள். எங்களுக்கு தெரியும், தலைவர் அவர்கள் சொன்னது போல நான் ஆரம்பத்தில் வரும்பொழுது தப்லீக் ஜமாத்திலே தான் இருந்தேன். அப்படி இருந்த நேரத்திலே எப்படி என்றால், நான் பாட பல்கலைக்கழகத்திலிருந்து மனசுக்கு வந்து தான் தப்லீகுடைய வேலைகளை நான் செய்யணும். அதனால் ரஷாத் மௌலவியோடு தான் நான் வருவேன். எங்கிருந்து யூனிவர்சிட்டியில் இருந்து வந்து அவருடைய வீட்டில் சாப்பாடு அடித்து போட்டு அங்கிருந்து தான் தப்லீக் வேலைக்கு போகிறேன். போயிட்டு மரா என்ன தப்லீக் வேலையெல்லாம் முடித்து போட்டு மரா யூனிவர்சிட்டி போகிறதுக்காக ரஷாத் மௌலவி வீட்டுக்கு வந்து அவரோட யூனிவர்சிட்டி காரில் போகிறேன். அப்போ உங்களுக்கு தெரியும், அப்போ அப்போ தப்லீகிலே பல வித தவறுகள் இருக்கின்றன என்ற கருத்திலே உள்ளவர் தான் ரஷாத் மௌலவி அவர்கள். ஒரு நாளாவது ஒரு நாளாவது அவர் முகம் சுளித்து என்னோடு பேசியது கிடையாது. முகம் சுளித்து பேசியது கிடையாது. தப்லீக்கு செல்ல வேண்டாம், அவனை பெரிய வழிகேடர்கள், நீங்களாம் பெரிய வழிகேட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு நாள் சரி அவர் சொன்னது கிடையாது. அப்படி அவர் சொல்லியிருந்தால், அவர் என்னோடு அப்படி கடுமையான முறையிலே நடந்து கொண்டிருந்தால், சில வேளை தப்லீக் ஜமாத் பிழை என்று நினைத்திருந்தாலும் நான் இந்த பக்கம் வந்திருக்க மாட்டேன். எனது நானும் எனது பாடம் என்று இருந்திருக்கலாம். எனவே அவருடைய அந்த அஹ்லாக் அதுதான் என்னை மிகவும் கவர்ந்தது. அவர் அப்படி அவர் என்னோடு மாத்திரமல்ல, பொதுவாக எல்லோருடனும் அப்படித்தான். அவருடைய பொதுவாக அவரை பற்றி நான் எல்லோரிடத்திலும் சொல்லும் பொழுது, இவர் மிகப்பெரிய அனுபவசாலி, அவரை கைவிட்டு விடாதீர்கள், எனவே அவரோடு அவரை என்ற முறையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நான் ஆலோசனை சொல்வதுண்டு. அடுத்ததாக எனக்கு மிகவும் உறுதுணையாக இந்த சவுதி அரேபியாவிலே எனது குடும்பத்தோடு நான் காலத்தை கழிப்பதற்கு உதவியாக இருந்தவர்கள் எங்களுடைய லஜ்னத்து அத்வாத்து ஸ்ரீலங்கியின் அதனுடைய உறுப்பினர்கள், தலைவர், செயலாளர், அதே போல் ஏனைய உறுப்பினர்கள் ஷேக் மஃபூம், ஷேக் ஜமாலுத்தீன், ஷேக் அபுல் ஹசன், ஷேக் ரிஃப்லான், அதே போல் ஜாமியத் இமாம் மாணவர்கள், இவர்கள் அனைவரும் நமக்கு பல ஒத்துழைப்புகளை ஆரம்பத்திலிருந்து தந்திருக்கிறார்கள். ஷேக் கைசான் மௌலவி அவர்களை நான் மறக்க முடியாது. நான் அந்த நேரம் தப்லீக் ஜமாத்தில் இருந்த காலத்திலே, எனது முதிரோடு இருந்த காலத்திலே கூட அவர் என்ன செய்வாருன்னா, சஹர் டைமுக்கு வருவார். அவர் வாகனத்தை எடுத்துன்னு சஹருக்கு சாப்பாடு கூட்டின்னு போகிறதுக்காக. அந்த அளவுக்கு ஒரு, அதற்கு பின்னால் அவருடைய ஃபேமிலி வந்தது பின்னால் அடிக்கடி அவருடைய வீட்டிலே போய் தங்கி சாப்பாடுகளை அடி ஏற்பாடு செய்து தருவார், கிதாபுகள் தருவார். இப்படி பல உதவிகளை அவர் செய்திருக்கிறார்.
அதே போல் ஷேக் லஃபருல்லா அவர்கள் நமது பொருளாதார ரீதியாகவும் இன்னும் பல ரீதியாகவும் எங்களுக்கு பல்வேறு கட்டங்களில் உதவி செய்திருக்கிறார். ஷேக் ரம்ஜான் அவர்கள், வமா அத்ராக ஷேக் ரம்ஜான் மா யஹ்தாஜ் யானி மாஷா அல்லாஹ் மா கஸ்ஸர் மஅனா அபதன் في كل شيء، وهو وأهله وكذلك الرئيس وأهله والشيخ مفهوم. ஷேக் மஃபூம் அவர்கள் அவர்களை பற்றி அவர் நான் எனது ஃபேமிலியை கூட்டுவதற்காக கூட்டி வருவதற்காக வீடொன்றை வாடகைக்கு எடுத்துவிட்டு நான் சென்றிருந்தேன். வீட்டிலே எந்த வேலையும் செய்திருக்கவில்லை. வந்து பார்க்குறேன், மாஷா அல்லாஹ் கட்டிலெல்லாம் போட்டு கபட்டெல்லாம் கொண்டு வந்து எல்லா ஏற்பாடுகளையும் அவர் ஷேக் மஃபூம் அவர்கள் ஷேக் ரஷாத் அவர்களோடு சேர்ந்து செய்து வைத்திருந்தார்கள். இப்படி ஏனைய ஒவ்வொருத்தரும் மாஷா அல்லாஹ் எனக்கு தெரியும் நமக்கு வாகனம் இல்லை, எனவே அதனால் எல்லாரும் மாஷா அல்லாஹ் எங்கட அதற்கான உதவிகளை செய்தார்கள். ஆனால் அதனுடைய என்ன ரிசல்ட் என்ன, நம்மளோட டிரைவிங் பழகவே இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்து கூட்டின்னு போனதால் நமக்கு டிரைவிங் பண்ண வேண்டிய தேவை வரல. ஆனால் உண்மையில் அந்த டிரைவிங் தெரியாமல் இருந்து நம்மிடத்தில் வாகனம் இல்லாமல் இருந்தது உண்மையில் அது நமக்கு பல பிரயோசனங்களை தந்தது. இல்லாவிட்டால் நீங்கள் பார்க்கக்கூடிய அப்துல்லா மௌலவி அவர்களை இன்று பார்க்க முடியாது. அவரும் என்ன செஞ்சிப்பார், வாகனத்தை எடுத்து எங்கேயாலும் சுற்றி திரிஞ்சிப்பார். அதனால் வாகனம் உண்மையிலே தேவை இருந்தால் மாத்திரம் நாங்கள் எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது எங்களது கல்விக்கு தடையாக அமையும் என்று நாங்கள் கருதினால் அதனை நாங்கள் எடுக்கக்கூடாது. அதனை எடுக்காமல் அதனை கல்வியிலே நாங்கள் அந்த நேரங்களை நாங்கள் கழிப்பதும் ஆய்விலே கழிப்பதும் தாவாவிலே கழிப்பதற்கும் அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் எங்கள் புதிய புதிய யோசனைகள், சிந்தனைகள், எப்படி தாவா செய்யலாம், எப்படி கல்வியை கட்டலாம், அறிவை கூட்டலாம் என்ற எண்ணங்களெல்லாம் வரும். இல்லாவிட்டால் வாகனம் இருந்தால் என்ன, அதை எடுத்துக்கொண்டு ஆயிரம் வேலை வரும் எங்களுக்கு. எங்களுக்கு வேலை வராட்டி நான் குடும்பத்துக்கு வரும், குடும்பத்துக்கு வராட்டி குடும்ப கூட்டாளிகளுக்கு வரும். இப்படி பல இதுகளை நாங்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அது ஒரு குறையாக இருந்தாலும் அந்த குறையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வ ஹுவ கைருல் லக்கும் என்ற வசனத்தின் அடிப்படையில் அது ருப்ப பார்ரத்தின் நாஃபியா என்பதாக சொல்வார்கள். எனவே அந்த அடிப்படையில் அது நமக்கு பயனுள்ளதாக அமைந்தது. எனவே யாருக்கெல்லாம் அந்த வாகனம் ஓட்ட தெரியாதோ அல்லது வாகனம் எடுப்பதற்கு வாய்ப்பில்லையோ கவலைப்பட வேண்டாம். அதை உங்களுடைய உங்களுக்கு என்ன அட்வான்டேஜாக பாசிட்டிவாக அதை சிந்தித்து அதனை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையில்லாமல் அதனை நாங்கள் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கான ஏற்பாடுகளை செய்வான். இப்போ எல்லா மூளைமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா வாகனங்களை குடும்பங்களை கொடுத்து அவர்கள் பெரிதாகிவிட்டார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா நமக்கும் அதற்கேற்ற வசதிகளை வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். எனவே இப்போ இனி எல்லா வச ஊபரு கரீம் அது இதெல்லாம் இருக்குது. எனவே ஒரு பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். எனவே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுடைய இந்த முயற்சிகளை ஏற்றுக்கொள்வாராக. லஜ்னத்து ஸுபராஉ ஸைலான் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு மிக பிரமாண்டமாக இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அந்த சகோதரர்களுக்கு அதுவும் நாளைக்கு எக்ஸாம் எல்லாம் வைத்துக்கொண்டு மிகச் சிரமப்பட்டு இன்றைய நாளையிலே அவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருப்பது உண்மையிலே அவர்கள் நன்றியுடையவர்கள் என்பதை காட்டுகிறது. தனது சகோதரோடு உள்ள அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் செய்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முழுமையான கூலியை வழங்குவானாக. அதே போல் எங்களது தாவா லஜ்னத்து துஆத் சகோதரர்கள் எல்லோரும் இங்கு வந்திருக்கிறார்கள். அதே போல் ஜாமத் இமாம் மாணவ சகோதரர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையான கூலிகளை வழங்குவானாக. அதே போல் எங்களை ஹமீத் பாய் அவருடைய உதவியாளர் எல்லோருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.